நிறைவேற்று அதிகாரத்தை மிரட்டும் ஆயுதமாக பயன்படுத்துகிறார் அனுர, உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என சுமந்திரன் வலியுறுத்து என்பதாக அதற்கு பத்திரிகை தலைப்பு வழங்கியிருக்கிறது. நிறைவேற்று அதிகார ஜனாதிபதி முறைமையை இல்லாதொழிப்பதற்காகவே தாம் பிறந்தது போல் கருத்து வெளியிட்டு வந்த மக்கள் விடுதலை முன்னணியை பிரதிநிதித்துவப்படுத்தும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க இப்போது தன்னிடமுள்ள நிறைவேற்று அதிகாரத்தை பிறரை மிரட்டுவதற்கான ஆயுதமாக பயன்படுத்த ஆரம்பித்திருக்கிறார் என்ற கருத்தினை அவர் சுட்டிக்காட்டி பேசியிருக்கின்றார். மக்கள் விடுதலை முன்னணியுடைய கடந்த காலங்களில் நிறைவேற்று அதிகாரத்தை இல்லாதொழிப்பதற்காகவே தாங்கள் பிறந்தது போல் கருத்துக்களில் வெளியிட்டு வந்தவர் என்பதாகவும் அவர் சுட்டிக்காட்டியிருக்கிறார். ஜனாதிபதியுடைய இந்த கருத்து தொடர்பில் கடும் விசனத்தை வெளிப்படுத்திய இலங்கை தமிழரசு கட்சியினுடைய பதில் பொதுச் செயலாளர் எம் ஏ சுமந்திரன் தம்மிடம் மூன்றிலிரண்டு பெரும்பான்மை பலமும் நிறைவேற்று அதிகாரமும் இருப்பதுமாக ஜனாதிபதி மிரட்டுவதாக சுட்டிக்காட்டியிருக்கிறார். இன்னும் பல்வேறு விடயங்கள் அவரால் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. ஆட்சி பீடமேறியவுடன் முதலாவதாக நிறைவேற்று அதிகார ஜனாதிபதி முறையை நீக்குவதற்கான நடவடிக்கை எடுக்க வேண்டிய தேசிய மக்கள் சக்தி அதனை செய்யவில்லை எனவும் மூன்று வருடங்களின் பின்னரே புதிய அரசியலமைப்பை உருவாக்க பணிகள் முன்னெடுக்கப்படும் என்றும் அரசாங்கம் கூறி வரும் நிலையில் அதுவரை இந்த நிறைவேற்று அதிகாரம் நடைமுறையில் இருக்கும் என்றும் அவர் கரிசனை வெளியிட்டிருக்கிறார். இதுவரை காலமும் நிறைவேற்று அதிகாரத்தை அமைதியாக தன் கையில் வைத்திருந்த ஜனாதிபதி இப்போது தன்னிடம் நிறைவேற்று அதிகாரம் இருப்பதாக கூறி பிறரை மிரட்டத் தொடங்கியிருக்கிறார். எனவே முற்றாக நீக்கப்பட வேண்டும் என மக்கள் விடுதலை முன்னணியினால் வலியுறுத்தப்பட்டு வந்த இந்த நிறைவேற்று அதிகாரத்தையே பிறரை அச்சுறுத்துவதற்கான ஆயுதமாக அவர்கள் பயன்படுத்த ஆரம்பித்திருக்கிறார் என்ற விடயம் அவரால் சுட்டிக்காட்டப்பட்டிருப்பதையும் நாங்கள் பிரதானமாக அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது.